மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான குருபகவானின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் குருபகவானுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் இப்போது மிகவும் பலமாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி வரை மிகவும் அதீதமாக கிடைக்கிறது என்பதை செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் குருவுடன் சேர்க்கை பெற்று விபரீத ராஜயோகத்தையும் குருமங்கலயோகத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சிகரமான இனிதான நிகழ்வுகளையும் பெறுவதற்கான முதல் தர யோகம் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகிறது. செவ்வாயை பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக கருதப்படுகிறது. எந்த வேலையை மேற்கொண்டாலும் அவற்றை அதிரடியாக செய்து முடித்து வெற்றிகளை காண வேண்டுமென்ற ஆற்றல்களை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். செவ்வாய் தைரிய வீரியஸ்தானம் வெற்றிக்கே உரித்தான சகாயஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் மிகப்பெரிய அளவில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ராசியின் அதிபதியான குரு மூன்றில் செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதால் குருமங்களயோகம் ஏற்படுவதால் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாய் ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதிகபட்ச வளர்ச்சிகளை வாரி வழங்குவார். எனவே ராசியின் அதிபதியான குருவுடன் சேர்க்கை பெற்று மூன்றாமிடத்தை செவ்வாய் மிகவும் பலமுள்ளதாக மாற்றுகிறார். குருமங்களயோகம் நிறைந்து கிடைப்பதால் மற்ற ராசிக்காரர்களை விட மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட அடுத்தடுத்து பல நல்ல நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த தித்திப்பான தருணமாக அமைகிறது. ராசிக்கு மூன்றாமிடம் பலம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் புதிதாக வீடு நிலம் வீட்டுமனை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்றவை வாங்குவதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்திற்கும் ஒன்பதாமிடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் வெற்றிஸ்தானமாகிய மூன்றாமிடத்திற்குள் ராசியின் அதிபதியான குருவுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களில் அதீதமான முன்னேற்றமான யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த மாதிரியாக சாதகமாக அமைந்தாலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய அளவில் நற்பலன்களை பெற முடியவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகளை இந்த காலகட்டத்தில் அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்கக்கூடிய விதத்தில் இந்த குருமங்களயோகம் பல்வேறு விதங்களான அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதை செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார்.
நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக குரு மற்றும் சனி போன்ற இரண்டு கிரகநிலைகளும் கருதப்படுகின்றன. இந்த குருவையும் சனியையும் தவிர சிறப்பு பார்வைகள் உண்டு என்றால் அது கண்டிப்பாக செவ்வாய்க்கு மட்டும்தான். மூன்றாமிடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு ஆறாமிடம் ஒன்பதாமிடம் பத்தாம் இடம் போன்றவற்றை தன்னுடைய சுபபார்வைகளால் பார்வையிடுகிறார். ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்வையிடுவதால் கடன் சார்ந்த தொந்தரவுகள் மறைமுக தொல்லைகள் உடன்பிறந்தவர்கள் உறவினர்கள் நண்பர்கள் என அனைவரிடமும் இருக்கின்ற மனப்போராட்டங்கள் மனக்கசப்பான நிகழ்வுகள் மனசங்கடங்கள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை வலுப்பெறுவதோடு உறவு வலுப்பெறுகிறது. எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் சுமூகமான முறையில் அனைத்தையும் செய்து முடித்து வெற்றிகளை நிறைந்து பெற்று மகிழ்ச்சிகளை பன்மடங்கு அதிகரித்துக் கொள்வதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை செவ்வாய் தன்னுடைய பார்வையால் துல்லியமாக தெளிவாக உறுதி செய்கிறார். கொடுக்கல் வாங்கலில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் பெருமளவில் மறையும். இந்த நேரத்தில் திட்டமிட்டதை விட மிக அருமையான முறையில் கடன் சார்ந்த தொந்தரவுகளிலிருந்து விடுபடுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. நீண்ட காலங்களாக சந்தித்து வந்து கொண்டிருக்கின்ற மறைமுகமான சூழ்ச்சிகள் தொந்தரவுகள் தொல்லைகள் போன்றவற்றால் ஏற்பட்ட பல சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாய் ஆறாமிடத்தை வலுவாக பார்ப்பதால் உடல் ஆரோக்கிய தொல்லைகள் உள்பட பல்வேறு விதங்களான மறைமுக தொந்தரவுகளும் மறையும். மேலும் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் வேறு கட்சியில் உள்ளவர்கள் உங்களுடைய கட்சியில் இணைந்து கட்சியை பலப்படுத்தக்கூடிய யோகங்கள் மிகவும் பலமாக இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏழரைச்சனியாக இருந்தாலும் கூட மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை செவ்வாய் தன்னுடைய எட்டாம் பார்வையால் பார்வையிடுகிறார். அஷ்டம பார்வையால் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்படுகிறது. சனிக்கு அடுத்தபடியாக தொழில்துறையில் அதிக அளவிலான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகமாக செவ்வாய் கருதப்படுகிறார். எனவே செவ்வாய் குருவுடன் சேர்க்கை பெற்று பல்வேறு விதங்களில் சுகமான நல்ல நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே வியாபாரத்துறை தொழில்துறை உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான இடர்பாடுகள் சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்துமே உடைத்தெறியக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. நீண்ட காலங்களாக எதிர்பார்த்த நல்ல இனிமையான தருணம் ஏற்பட்டுள்ளது என்பதை இந்த செவ்வாய் குரு சேர்க்கை கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கின்றது. எனவே வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியாக உங்களுடைய மிகப்பெரிய அளவிலான கனவுகள் கண்டிப்பாக நினைவாகும். உங்களுடைய ராசியின் அதிபதியான குருவுடன் செவ்வாய் சேர்க்கை பெற்று சப்தம பார்வையை பலமாக அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தில் செலுத்துகின்றனர். குருவும் செவ்வாயும் ஒன்பதாமிடத்தை பார்ப்பதால் கண்டிப்பாக பல்வேறு விதங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவிதமான பாக்கியங்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது.
குரு பார்க்கின் கோடி நன்மைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவினுடைய சுபபார்வைகள் ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் வலுவாக பதியக்கூடிய இந்த நேரத்தில் செவ்வாயும் குருவுடன் சேர்க்கை பெற்று ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பாதிப்புகள் அனைத்தும் மறைந்து மிகப்பெரிய அளவிலான சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உண்டு என்பதுதான் உண்மையாகும். மேலும் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் இருக்கிறார் சனி. ஏழரை சனியில் சனி வக்ரம் பெறுவது என்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச் சிறந்த அதிர்ஷ்டமான யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏழரை சனியின் பாதிப்புகள் விலகக்கூடிய இனிதான காலகட்டமாக கருதப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் ராகு விரயஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே சுபவிரயங்கள் ஏற்படக்கூடிய யோகங்கள் உருவாகிறது. சப்தமஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். என்றாலும் சப்தமஸ்தானத்தை குருபகவான் பலமாக பார்வையிடுகிறார். எனவே கேது பகவானால் இந்த காலகட்டத்தில் ஆக்கப்பூர்வமான பல நல்ல விஷயங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வலுவான ஆற்றல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் வலுவாக சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமான அமைப்பாகும். மேலும் இந்த காலகட்டத்தில் சந்திரனும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆக இந்த காலகட்டத்தில் அனைத்து கிரகநிலைகளும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் அதிர்ஷ்டயோகத்தின் உச்சியில் அமரக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த விஷயங்களை மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் குருவின் சேர்க்கை காரணமாக குடும்பம் ரீதியாக எந்தவிதமான பணிகளை திட்டமிட்டாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளான காதுகுத்து, திருமணம், வளைகாப்பு, புதுமனை புகுவிழா, புதுகடை திறப்பு விழா, குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். மேலும் நிரந்தரமான குடியிருப்பை அமைக்கலாம். மேலும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு, காதல், அந்நியோன்யம் வலுப்பெறக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடும். உறவினர்கள் நண்பர்களிடமிருந்த மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமை ஏற்படக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் ஏற்படுகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பல நன்மைகளை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த வாய்ப்புகள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. ஏனெனில் சனி வக்கிரகதியிலிருக்கிறார். இந்த நேரத்தில் செவ்வாய் வெற்றிக்கு உரித்தான மூன்றாமிடத்தில் பலமாக குருவுடன் சேர்க்கை பெற்றுள்ளார். எனவே புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் முயற்சிகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும்.
வெளிநாட்டு விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சாதகமாக இருக்கும். மேலும் நிரந்தர அரசு வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு விதங்களில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள் நெருக்கடிகள் நீங்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணிச்சுமை குறைந்து உத்தியோகத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பலமாக பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பதாலும் செவ்வாய் குருவுடன் வெற்றிஸ்தானத்தில் சேர்க்கை பெற்றிருப்பதாலும் வியாபாரம் தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் அதிக அளவிலான அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் சிறப்பாக அமையும். பல்வேறு விதங்களான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச் சிறப்பான முன்னேற்ற யோகங்களை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் புதிய வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கும். நினைத்ததை விட அதிக அளவில் கலைத்துறையில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்புகளும் கிடைக்கும். அரசியல் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சாதுரியமாக நுணுக்கமாக கையாண்டு மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய சிறப்பான காலகட்டமாக அமைகிறது. பொதுவாழ்க்கையில் ஆதாயங்கள் நிறைந்து கிடைக்கும். திட்டமிட்டதை விட அதிகபட்ச வளர்ச்சிகள் அரசியல் துறையில் உண்டு. இந்த காலகட்டத்தில் சூரிய புதாதிபத்தி யோகம் வலுவாக ஏற்படுவதால் மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. மாணவ மாணவியருடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுவதற்கான யோகங்கள் உண்டு. கல்வி சார்ந்த சூழ்நிலைகள் மகிழ்ச்சியாக அமையும். செவ்வாய் வலுவாக மூன்றில் குருவுடன் சேர்க்கை பெற்றிருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் ஏற்படுகிறது. பண்ணை நிலம் புதிய நிலம் அமைப்பதற்கான யோகங்களும் நவீன இயந்திரங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் வலுவாக கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பிலும் அசுர வளர்ச்சிகள் உண்டு. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள்.